ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளியில் வந்து தொக்கு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 8 தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம், அகலமான தவாவாக. எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம் மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். அது கூடயே சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 5-6 மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு 4 கொத்து போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்ட உடனே தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தூளுப்பு தான் கொஞ்சம் போட்டோம், கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். இந்த தொக்கு வந்து சாப்பாட்டுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடும் இதில் கிளறினிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிளறதா இருந்தாலும் கிளறிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் செய்ய முடிஞ்சுது. அதனால் இன்றைக்கி தக்காளி தொக்கு போட்டிருக்கேன். நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி தொக்கை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். விவிஎஸ்ஸே போக மாட்டேங்குது. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.